வவுனியா புதிய பஸ் நிலையத்தினை மீள செயல்படுத்துவது குறித்து சுமூகமான தீர்வு எட்டப்பட்டுள்ளதாக வடமாகாண போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்தார்.
195 மில்லியன் ரூபாய் செலவில் வவுனியா புதிய பஸ் நிலையம் நிர்மாணிக்கப்பட்டு 7 மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இன்னும் பயன்பாடற்ற நிலையிலேயே காணப்படுகின்றது. இணைந்த நேர அட்டவணையை அடிப்படையாக வைத்து இலங்கை போக்குவரத்து சபையின் ஊழியர்கள் மற்றும் தனியார் பஸ் ஊழியர்களுக்கு இடையில் தோன்றிய முரண்பாடே இந்த நிலைக்கு காரணமாக அமைந்துள்ளது. இந்த முரண்பாட்டை தீர்ப்பதற்காக நடைபெற்ற பல சுற்று பேச்சுவார்த்தைகள் தீர்வின்றி முடிவுற்றன. இந்த நிலையில் கடந்த 18ஆம் தேதி வடமாகாண போக்குவரத்து அமைச்சர் பாவண்ணா டனீஸ்வரனுக்கும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ் உரிமையாளர்களுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் புதிய பஸ் நிலையத்தில் மாவட்ட மற்றும் மாகாணங்களுக்கு இடையிலான பஸ் சேவைகளும் பழைய பஸ் நிலையத்தில் உள்ளூர் பஸ் சேவைகளையும் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இணைந்த நேர அட்டவணையின் பிரகாரம் இதனை பரீட்சார்த்தமாக ஒரு மாதத்திற்கு முன்னெடுக்க உள்ளதாக கூட்டத்தின் போது முடிவெடுக்கப்பட்டது.
பேருந்து நிலையத்தை வச்சுக்கொண்டு எங்களோட வடமாகாண போக்குவரத்து அமைச்சர் டைம் டேபிள் ஒரு போர்வையில் எங்கண்ட சேவையை முடக்கி தனியாருக்கு அதிகபட்சமான சேவையை வழங்கி சேவை செய்யணும்ன்றதில் தான் அவர் இதாக இருக்கிறாருடைய. புதிய பேருந்து நிலையம் திறக்கணும்ன்றது அவற்றை நோக்கம் இல்லை. நேர அட்டவணைக்கு அமைவாக சேவையாற்றுவதற்கு எந்த பேருந்து நிலையத்திலும் தயாராக தான் இருக்கிறோம். தூர சேவையிலிருந்து வர எந்த பேருந்தும் ரெண்டு பேருந்து நிலையத்துக்குள்ளேயும் உள்நுழைய முடியாதாம். அதை நாங்கள் முற்றாக மறக்கிறோம். அதை நாங்கள் இன்றைக்குமே ஏற்றுக்கொள்ள போறதில்லை.
எங்களுடைய பயணிகள் அங்கு வந்து தங்கி இறங்கி தங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக இந்த புதிய பஸ் நிலையம் சகல வசதிகளையும் கொண்ட பஸ் நிலையமாக இருக்கின்றது. கடந்த 4 வருடத்துக்கு முன்பு தனியார் போக்குவரத்து வவுனியா மாவட்ட தனியார் போக்குவரத்து சங்க தலைவர் நானும் இந்த வவுனியா ஈபோசா சாலை முகாமையாளராக அந்த காலம் இருந்த சிவராஜசேகரம் சிவாஜி என்பவரும் நாங்கள் அன்று நிலையில் அரசு அதிபராக இருந்த PHM Charles, அன்று கவர்னராக இருந்த சந்திரஸ்ரீ அவர்கள் முன்னிலையில் அவர்களுடைய ஏற்பாட்டின் முன்னிலையில் இந்த இரண்டு தனியாரும் ஈபோசாவும் புதிய பஸ் நிலையத்துக்கு போவதாக நாங்கள் கையொப்பமிட்டு தான் இந்த புதிய பஸ் நிலையம் கட்டப்பட்டது.
இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர், வடமாகாண ஆளுநர் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் 4 கட்சிகளுக்கும் வட இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. வவுனியாவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பஸ் தரிப்பிடத்தினை இயங்க செய்வதற்கு வடமாகாண போக்குவரத்து அமைச்சர் பாவண்ணா டனீஸ்வரன் கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டு வரும் நிலையில் அவரை பதவியிலிருந்து நீக்குவதானது தனியார் பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்களின் வாழ்வாதாரத்தினை பாதிக்கும் என வட இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது.
வவுனியா புதிய பஸ் தரிப்பிடத்தினை செயற்படுத்துவது தொடர்பில் கடந்த 18ஆம் திகதி இடம்பெற்ற கூட்டத்தில் சுமூகமான தீர்வு எட்டப்பட்டதாக வடமாகாண போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்தார்.
கடந்த 18ஆம் தேதி ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்பட்டிருக்கின்றது. புதிய பேருந்து நிலையத்தில் எல்லா உள்ளூர் மற்றும் மாவட்டங்களுக்கு இடையிலான சேவைகளை ஒழுங்குபடுத்துவதற்கான இடவசதி குறைவாக இருக்கின்றது. அதனால் கௌரவ முதலமைச்சர் அவர்களிடம் அருகாமையில் இருக்கின்ற ஒரு 5 ஏக்கர் காணியை பெற்றதன் பின்னர் அதற்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். அதுவரையிலும் உள்ளூர் சேவைகள் கடந்த காலத்தில் இருந்தது போன்று இலங்கை போக்குவரத்து சபையும் தனியார் துறையினரும் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தங்களது சேவைகளை ஆரம்பிக்க வேண்டும். ஆரம்பித்து புதிய பஸ் நிலையம் சென்று தங்களுடைய வழித்தடத்தில் பயணிக்க வேண்டும். அந்த ஒழுங்குகளை இரண்டு தரப்பினர்களும் அன்றைய தினம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள்.
இவ்வாறு பஸ் சேவைகள் வேறு வேறாக முன்னெடுக்கப்பட்டால் தாம் பெரிதும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிடும் என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
உள்சேவைக்கு ஒரு பஸ் வந்து பஸ் ஸ்டாண்டில் அந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஓட விடுறேன்னு சொல்லுவோம். ஆனால் அதெல்லாம் நாள் போக்கில் சாத்தியப்படும்ன்றது சரியா வராது. ஆனால் எல்லாத்துக்கும் பொதுவில் ஒரே பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எல்லா சேவையிலும் நடக்கும்ன்றதை.
எனவே இரண்டு சேவைகளையும் ஒரே இடத்தில், அதாவது புதிய பஸ் நிலையத்தில் வைத்து மக்களுக்கு சேவை செய்வதற்கு இந்த உயர் அதிகாரிகளும் போக்குவரத்து அமைச்சரும் அரசாங்கத்தோடு இதோடு சம்பந்தப்பட்ட அனைத்து துறையினரும் முன்னின்று நல்ல ஒரு தீர்வை பெற்றுக் கொடுத்து நமது மக்களின் சுமைகளை போக்குவீர்கள் என நம்புகின்றோம்.
வடமாகாணத்தில் இணைந்த நேர அட்டவணையை அமுல்படுத்துவது தொடர்பில் வடமாகாண போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இன்று கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் வடமாகாண பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் நேர கண்காணிப்பாளர்கள் மற்றும் தனியார் பஸ் நேர கண்காணிப்பாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். எனினும் இந்த கலந்துரையாடலில் இலங்கை போக்குவரத்து சபையின் நேர கண்காணிப்பாளர்கள் கலந்து கொள்ளவில்லை.
அந்த இடையில உள்ள நிலையங்களான அந்த மேற்பார்வை செய்கின்ற நிலையங்களாக 24 இடங்களை நாங்கள் குறிப்பிடுத்திருக்கிறோம். 104 இடங்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். நேர கட்டுப்பாளர்களை அழைத்து அவர்களுடைய விடயங்களை எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுகின்றோம் என்ற விடயங்களை நாங்கள் பகிர்ந்திருக்கின்றோம். காலத்திலிருந்து ஒரு மாத காலத்திற்கு இவற்றை ஒரு பரீட்சார்த்த ரீதியில் இந்த நேர அட்டவணை நடைமுறைப்படுத்தி குறிக்கப்பட்ட பரீட்சார்த்த மாதம் முடிவில் ஒரு முழுமையான நேர அட்டவணையை நாங்கள் தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையோட சேர்ந்து இவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் உத்தேசித்துள்ளோம்.
இந்த இணைந்த நேர அட்டவணையை நாங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுது விதமான பக்கச்சார்புகளும் இன்றி எங்களது மக்களுடைய நலன் கருதி இந்த சேவைகளை சிறப்பான முறையிலே அவர்கள் தங்களுடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த அறிவுறுத்தலை நாங்கள் அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். இலங்கை போக்குவரத்து சபை நேர கண்காணிப்பாளர்கள் அவர்களையும் நாங்கள் இன்றைய இந்த கூட்டத்துக்கு நாங்கள் அழைத்திருந்தோம். ஆனால் அவர்கள் இன்று சமூகம் அளிக்கவில்லை.